நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா கபிலர் மலைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் சிறுகிணத்துப்பாளையம். இங்கே தான் ஒரு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த இயற்கை விவசாய பதிவு தான் logu இயற்கை விவசாயம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு நூற்றி ஐம்பத்தஞ்சு நானூற்றி அறுபத்தொன்று. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பொட்டாசத்துக்காக கெமிக்கல் உரத்தை தான் பயன்படுத்துகிறோம். அது ஈஸியாக நமக்கு ஒரு வாழைப்பழத்திலேயே கிடைக்கிது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறதில்ல. செலவே இல்லாமல் நம்ம பழைய இந்த வேஸ்ட்டான பழத்தை வச்சு நம்ம பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிழங்குக்கெல்லாம் நல்லா பாயிண்ட் வரும், தேங்காயெல்லாம் நல்லா உங்களுக்கு சைனிங் வரும், வாழை மரத்துக்கு நல்லா காய் வெயிட் வரும், உங்களுக்கு காயும் பெருசாக வரும். இப்போ வாழைப்பழத்தை போட்டு வாழைக்காய்க்கு வாழைக்காயை பெருசு பண்ண முடியும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறி பழங்கள் அனைத்துமே காய் வந்து பெருசாக இருக்கும், நல்லா சைஸாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்லா வெயிட்டும் கிடைக்கும். அதனால் நம்ம ஒவ்வொரு தடவை இந்த பொட்டாஸ் வந்து கடையில் தான் போய் வாங்கி போடுறோம். அப்படி வாங்கி போடுறதுனால பார்த்தீங்கன்னா மண்ணு கெட்டு போயிடுது. இப்போ நமக்கு மண்ணும் கெடாது, அதே சமயத்தில் பொட்டாஸ் பாக்டீரியாவை நிரந்தரமாக நிலைநிறுத்துறோம். நம்ம காட்டில் இது ரெகுலராக கொடுக்கும்போது உங்களுக்கு பொட்டாஸ் சத்து வந்து எப்பவுமே காட்டிலே உற்பத்தி ஆகிக்கும். இப்போ நீங்கள் கெமிக்கலில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் போ அந்த டைமுக்கு கிழங்கு பிடுங்குறப்ப அந்த காய் வர்றப்ப தான் நம்ம பொட்டாஸ் போடுவோம். ஏன்னா அப்போ தான் பொட்டாஸ் சத்து எடுக்கும் அப்படின்னு நம்ம தவறாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். பொட்டாஸ் சத்து அப்படிங்கிறது ஒரு செடி வளர்ச்சியிலேருந்தே தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம இயற்கையில் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மண்ணுலேயே இயற்கையாக இருக்கும். அந்த செடிக்கு என்ன சத்து வேணும் அப்படிங்கிறத வந்து நம்ம டிசைட் பண்ண முடியாது. அந்த செடிக்கு தேவையான சத்து என்ன சத்து தேவையோ அது மண்ணில் நம்ம கொடுத்துட்டோம்னா அது தேவைங்கிறப்ப எடுத்துக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வாழைப்பழத்தை போட்டு பொட்டாஸ் தயாரிக்கிறோம். இந்த பழமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு வேஸ்டான பழம்தான், ரொம்ப காஞ்சி போய் அழுகி எந்த அளவுக்கு அழுகுனாலும் பிரச்சனை கிடையாது. நிறைய பேர் நீங்கள் கேட்குறது அழுகுன பழத்தை போடலாமா அப்படின்ட்டு. பாருங்கள், அழுகுன பழமாக இருந்தாலும் சரி எந்த பழமாக இருந்தாலும் சரி நம்ம வாழைப்பழம்னு இருந்தால் போதும். கூட வேறு பழங்கள் கிடைச்சாலும் நம்ம இதை வந்து போட்டுக்கலாம். இப்படி போடுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு பொட்டாசு சத்து நிரந்தரமாக கிடைக்கும். ரெண்டாவது வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய சத்து வந்து நமக்கு நிரந்தரமாக கிடைக்கும். அப்படி அந்த சத்து கிடைக்கிறதுனால தான் நமக்கு அந்த செடிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியே கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையுமே நம்ம வாழைப்பழத்தை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஈஸியாக பொட்டாசு சத்து கிடைச்சிக்கும்.
இது அப்படியே வாழைப்பழத்தை.
பார்த்தீங்கன்னா இதுக்கு வெல்லம் போடணுங்கிறது இல்லை, இதுலேயே வாழைப்பழத்திலேயே இனிப்பு இருக்கிறதுனால நம்மக்கிட்ட இருக்குது வெல்லம் அப்படிங்கிறதுனால சரி எதுக்கு ஒரு ரெண்டு வெல்லம் போடுவோம், குண்டு வெல்லம் போடுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த குண்டு வெல்லம் போடுறோம். இந்த வாழைப்பழத்தை இப்படியே போட்டாலும் பத்தாது, இதுக்கு வந்து இதுக்கு பாக்டீரியா மூலியமாக தான் இதை நம்ம இதை மக்க வைக்கணும். அதுக்காக தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசலாக பயன்படுத்துகிறோம். இந்த ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா போதும், வாழைப்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசத்து அதில் உள்ள சத்து எல்லாத்தையும் தனித்தனியாக நமக்கு பிரித்து ஒரே வாரத்தில் எடுத்து கொடுத்துடும். இல்லை பச்சை தண்ணியில் போட்டு நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது மாத கணக்கு இருந்தாலும் அந்த பழம் வந்து அப்படியே தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே மக்கி வாழைப்பழ தோல் தான் பொட்டாசு அதிகமாக இருக்குது. அந்த பொட்டாசத்தையும் நமக்கு எடுத்து கொடுத்துரும். கட்டுப்பா. இதாங்க சாணப்பாசி கரைசல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பிரித்து எடுக்கக்கூடியது தான். இப்போ நம்ம ஒவ்வொரு தடவையும் பாக்டீரியாவை வந்து லேபில் தான் போய் விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தோம். இப்போ இனிமேல் அந்த அவசியம் அதுக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு விவசாயியும் அவங்களுடைய நாட்டு மாட்டை வச்சு நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை பிரித்து எடுத்துடலாம். அந்த பிரிச்செடுக்கிறதுக்கான பயிற்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படி பிரிச்செடுக்கிறது அப்படிங்கிற வீடியோவும் நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். இப்போ இந்த ஒரு லிட்டரில் உள்ளே ஊற்றியாச்சு, குண்டு வெல்லமும் போட்டாச்சு. இப்போ வாழைப்பழத்தையும் போட போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரே வாரத்தில் அதில் உள்ள பொட்டாசு பூரா நமக்கு பிரித்து எடுத்து கொடுத்துடும். இப்படி நம்ம பயன்படுத்துறதுனால மண் வளம் கெட்டு போகாது. மண் வளம் வந்து நல்லா இருக்குது. அதே சமயத்தில் மண்ணில் வந்து நிலையான பொட்டாசத்து இருந்துக்கிட்டே இருக்குது. என்றைக்குமே அந்த பொட்டாசத்துங்கிறது நம்ம கொடுக்க தேவையில்லை. ஒவ்வொரு தடவையும் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தலைச்சத்துக்கு தனியாக, மணிசத்துக்கு தனியாக, சாம்பல் சத்துக்கு தனியாக கொடுக்க தேவையில்லை. ஃபஸ்ட் நம்ம அந்த கெமிக்கல் போட்டு மண்ணில் உள்ள நுண்ணுயிரியெல்லாம் கொன்னுட்டோம். இப்போ அந்த நுண்ணுயிரி கொன்னதுனால தான் மறுபடியும் நுண்ணுயிரியை உற்பத்தி பண்ணுறோம். இப்போ நம்ம இதை வந்து என்ன பொட்டாஸ் நுண்ணுயிரியை உற்பத்தி பண்ணுறோம். அப்படி இந்த பொட்டாஸ் நுண்ணுயிரி மண்ணிலேயே உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து நிரந்தரமாக இது கிடைச்சிக்கும், அடுத்ததுக்கு போய்க்கலாம். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு டைமும் நம்ம பொட்டாஸ் நுண்ணுயிரி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். இதே மாதிரி தான் தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து நம்ம ஒன்று ஒன்றுக்கும் கெமிக்கல் விவசாயமாக இருந்தால் கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இயற்கையில் கொடுக்கும்போது நுண்ணுயிரியை வந்து மண்ணில் உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா அதுவே உங்களுக்கு எல்லா சத்தையும் கொடுத்துடும். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு இடுபொருளாக தேடி கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு, மண் செடிக்கு கொடுத்தது, செடி நமக்கு கொடுத்தது. நம்மளுடைய சொல்லியிருக்காரு, நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சத்துக்கு எவ்வளோ நாளைக்கு தனியாக கொடுக்க முடியும். அதே இயற்கை சம்பந்தமான நம்ம இந்த மாதிரி இடுபொருள்களை இயற்கையிலேயே உற்பத்தி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அனைத்து விதமான ரிசல்ட்டு கிடைச்சிது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நுண்ணுயிரிகள் தான் செடிக்கு வந்து அந்த சத்தை எடுத்து கொடுக்குது. அந்த நுண்ணுயிரியை உற்பத்தி பண்ணுறது தான் நம்ம விவசாயிகளுடைய வேலை. நுண்ணுயிரி உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம காட்டில் அனைத்து விதமான சத்து, காற்றுல இருக்கக்கூடிய சத்து, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய சத்து, மண்ணில் இருக்கக்கூடிய சத்து, அனைத்து சத்தையும் அந்த நுண்ணுயிரி வந்து நமக்கு எடுத்து கொடுத்துடும். அப்படி எடுத்து கொடுத்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய வேலையும் முடிஞ்சுது, இடுபொருள் செலவும் குறைஞ்சது. ஏன்னா காற்றுலேயே இன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு எண்பது பர்சன்ட் சத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த எண்பது பர்சன்ட் சத்தும் கிடைச்சிருச்சு அப்படின்னா மீதி இருபது பர்சன்ட் கொடுத்தா போதும். அதே கெமிக்கலில் பண்ணையில நம்ம நூறு பர்சன்ட் நம்ம கொடுக்குறோம். அவ்வளோதாங்க விஷயம். இப்படி நம்ம கொடுத்து பழகி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய இடுபொருள் செலவு குறைஞ்சிடும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு ஒரே வாரத்தில் தயாரித்து நம்ம கொடுக்க போகிறோம். இதனுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா பயிருக்கு தகுந்த மாதிரி கரும்பு, வாழை அப்படின்னா நம்ம எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. காய்கறி பூக்களாக இருந்ததுன்னா ஏக்கருக்கு ஒரு இருபது லிட்ரு முப்பது லிட்ரு நம்ம செடி எந்த கண்டிஷனில் இருக்குது, நம்ம மண் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம யாருமே வந்து செடிக்கு தகுந்த மாதிரி அளவு கொடுக்கறதில்ல. ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு அப்படின்னு தான் நினைக்கிறோம். செடிக்கு எவ்வளோ சத்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிற செடியை பார்க்கையிலேயே தெரியும். அதனால் அந்த செடிக்கு உண்டான சத்து எவ்வளோ பற்றாக்குறைங்கிறது பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அளவு கொடுத்துக்கலாம். அதுதாங்க இயற்கை விவசாயம்.